கோவை ரயில் நிலையத்தில் தேசிய அளவில் பதினான்கு மாநிலங்கள் மோதிய கோ விளையாட்டுப் போட்டிகள் கோவையைச் சேர்ந்த மாணவர்களுக்கு மாலை சால்வை அணிவித்து வரவேற்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தேசிய அளவில் இரண்டாவது ஜோடி கோ சாம்பியன்ஷிப் போட்டிகள் கடந்த செப்டம்பர் இரண்டாம் தேதி முதல் செப்டம்பர் நான்கு வரை பீகாரில் போஜ்பூர் ஆரா ஆகிய பகுதிகளில் மூன்று பிரிவுகளாக நடைபெற்றது அதில் சீனியர் ஜூனியர் மற்றும் சப் ஜூனியர் ஆகிய பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டது அதில் சீனியர் இறுதிப் போட்டிகள் தமிழ்நாடு பீகார் மாநிலங்கள் விளையாடியதில் பீகார் மாநிலம் நாற்பத்தி மூன்று புள்ளிகள் பெற்றது தமிழ்நாடு நாற்பத்தி ஆறு புள்ளிகள் பெற்று மூன்று புள்ளி வித்தியாசத்தில் தமிழகம் முதலிடம் பிடித்தது ஜூனியர் இறுதி போட்டிகள் தமிழ்நாடு தெலுங்கானா விளையாடியதில் தெலுங்கானா பதினான்கு புள்ளிகள் பெற்ற நிலையில் தமிழ்நாடு முப்பத்தி எட்டு புள்ளிகள் பெற்று இருபத்தி நான்கு புள்ளிகள் வித்தியாசத்தில் தமிழகம் முதலிடம் பிடித்தது சப் ஜூனியர் அரையிறுதி போட்டிகள் தமிழ்நாடு ஆந்திரா விளையாடியதில் ஆந்திர பிரதேசம் பதினெட்டு புள்ளிகள் பெற்றது தமிழ்நாடு பதினோரு புள்ளிகள் பெற்று ஏழு புள்ளி வித்தியாசத்தில் இறுதி போட்டிக்கு முன்னேறியது தமிழகம் மூன்றாம் இடம் பெற்றது இதில் கலந்து கொண்டு கோவி சுந்தராபுரம் பகுதியைச் சேர்ந்த பனிரெண்டு வயது பெண் குழந்தை லட்சணா பதினான்கு வயது அபினோ மற்றும் கதிர்விள் ஆகியோர் தங்கம் வென்றனர் சஞ்சய் மூன்றாவது இடம் பிடித்து வெண்கலத்தை வென்றார் கோவி ரயில் நிலையம் வந்த இவர்கள் அனைவருக்கும் மாலை சால்வை அணிவித்து வரவேற்பு அளித்தனர் இதுகுறித்து அவர்கள் கூறும்போது செஸ் விளையாட்டு போட்டி போன்று ஆசிய அளவில் உள்ள இந்த விளையாட்டு போட்டிகளை ஊக்குவிக்கும் விதமாக அரசு இதனை மேம்படுத்த மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்றும் உலக அளவில் நடைபெறும் போட்டிகளில் கலந்து கொள்ள மத்திய மாநில அரசுகள் மாணவர்களை ஊக்குவித்து கலந்து கொள்ள ஏற்பாடுகள் செய்து தர வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர் என் பேர் கதிர்வெல் நான் சுந்தராபுரத்தில் இருக்கேன் நான் வந்து ஸ்டெடிவேட் காலேஜ் ஆஃப் ஹாலேர் ஹெல்த் சென்ட்ல ஓடிஐடி ஸ்டூடண்ட் நம்ம மெடிக்கல் ஸ்டூடெண்ட் நான் வந்து கோகேம் வந்து ஒன் இயராக ப்ராக்டிஸ் பண்றேன் லாஸ்ட் ஜானவரி டுவெண்டி எய்த்ல வந்து சேம் இதே நேஷனல் ஃபர்ஸ்ட் நேஷனல் கண்டக்ட் பண்ணாங்க பீகாரில் அப்போ வந்து நான் போயிட்டு சோலோவாக போனேன் கோல்டு மெடல் அடிச்சுட்டு வந்தேன் இப்போ மடியும் செகண்ட் நேஷனல் கண்டக்ட் பண்ணாங்க நான் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கோச்சிங் கொடுத்தேன் இப்போ இவங்க மூணு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டு ரெண்டு கோல்டு அண்டு ஒன் பிரான்ஸ் மெடல் வின் இருக்கோம் இந்த தாட்டி சப் ஜூனியர் கேட்டகிரியில் பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கோம் அண்டு ஜூனியர் கேட்டகிரியில் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கோம் அண்டு சீனியர் கேட்டகரியிலும் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கோம் மாதிரி இன்னும் எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா வரணும் மற்ற ஸ்கூல்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் இவங்களும் நிறைய வந்து கற்றுக்கிட்டு நான் இன்னும் மேட்ச் நிறைய வந்து கூட்டிகிட்டு போனோம் மொத்தம் டோட்டலாக ஒரு ஃபோர்டீன் டு சிக்ஸ்டீன் ஸ்டேட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க மேல் அண்ட் ஃபீமேல் நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க நிறையா கற்றுக்கிட்டாங்க நாங்களும் நிறையா புதுசு புதுசாக கற்றுக்கிட்டோம் இதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்களை பார்த்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வரணும் கோ கேம்னு ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை ஈஸியாக தான் இருக்கும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் மைண்ட் கேம் மட்டும்தான் செஸ்ஸு மாதிரி தான் இந்த கேமும் விளையாடணும் கவர்மெண்ட் என்ன கவர்மெண்ட் எங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு நேஷ்னல் வின் பண்ணியிருக்கோம் தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ்நாடு டீம் சா தமிழ்நாடு டீமில் விளாண்டுருக்கோம் இப்போ வின் பண்ணியிருக்கோம் நெக்ஸ்ட் எங்களுக்கு இன்டர்நேஷ்னல் செலெக்ஷன் கிடச்சிருக்கு நெக்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஜப்பான் ஆர் சைனா மேபி ஏஷியா சென்ட்ரல் ஏஷியா இது எங்கே வேணால் எங்களுக்கு கிடைக்கும் அதுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி இந்த இதுவும் இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸில் ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு அந்த அடுத்த இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும் இந்த ஏஷியன் கேம்ஸில் டுவெண்ட்டி தேர்ட் கேம் டாப் டுவெண்ட்டி ஃபைவ் குள்ள இருக்குது நம்ம ஒலிம்பிக் கேமில் கிடையாது இந்த கேம் ஆனால் நம்ம ஏஷியனில் இருக்குது ஏஷியனில் வந்து டுவெண்ட்டி தேர்ட் கேமாக இருக்குது